திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் இருபதாவது கோடை விழா நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் ரியாஸ் அளிக்கும் கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம். வணக்கம் ரியாஸ், ஜவ்வாது கோடை விழா குறித்து இப்போது சொல்லுங்க. எத்தனை நாட்கள் இந்த விழா நடைபெறுகிறது?
வணக்கம். அதாவது திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில இந்த ஆண்டு இருபதாவது கோடை விழா இன்று காலையில் துவங்கியது. குறிப்பா இந்த கோடை விழா குறிப்பா கிராமிய கலைஞர்களுடைய கலை விழாவோட இந்த கோடை விழாவான துவங்கியது. குறிப்பா இருநூறுக்கும் மேற்பட்ட மலை கிராம மக்களை கவரும் வகையில அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கும் வகையில ஒவ்வொரு ஆண்டும் இந்த கோடை விழா நடைபெற்று வருகிறது. அந்த வகையில இந்த கோடை விழா இன்று வெகு உற்சாகத்தோட ரொம்ப சிறப்பாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த ஏற்காடு குறிப்பா இந்த ஜவ்வாது மலையினுடைய இந்த கோடை விழாவை வந்து அதாவது அமைச்சர்கள் குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா வனத்துறை அமைச்சர், அதே போல சுற்றுலாத்துறை அமைச்சர், அதே போல கூட்டுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட்ட நான்கு அமைச்சர்கள் வந்து கலந்து கொண்டு இந்த கோடை விழாவை வந்து துவக்கி வச்சாங்க. கிராமிய கலைஞர்களுடைய கலை விழாவோட துவங்கிய இந்த இந்த கோடை விழா பொறுத்த வரைக்கும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் வந்து ஆயிரக்கணக்கான மலர்களால் வடிவமைக்கப்பட்ட நாட்டியமாடும் மங்கைகள், அதே போல கார்னேஷன் மலர்களால் ஆன ரோஜா பூக்கள், ரோஜா பூக்களான குதிரை, அதே போல வந்து பிரம்மாண்டமான அதாவது கார்னேஷன் மலர்களால் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்டமான யானை உள்ளிட்டவை வந்து சுற்றுலா பயணிகளுக்கு வந்து வெகுவாக கவரும் வகையில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக இந்த ஜவ்வாது மலை ஜவ்வாது மலையை வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா முதல் முறையாக அதாவது வான் சரக்கு விளையாட்டுகளும் வந்து இந்த இந்த முதல் முறையாக அறிமுக அறிமுகம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக கிராம மக்களுடைய பல்வேறு விளையாட்டு போட்டிகள், குறிப்பாக கிராமத்துக்கே உண்டான பல்வேறு விளையாட்டு போட்டிகளும் வந்து இங்கு வந்து இடம்பெற்றிருக்கின்றன. இதனை காண்பதற்கான தற்போது ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து தற்போது வந்து இங்கே வந்து குவிஞ்சிருக்காங்க. அதே அதே போல இரண்டு நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த இந்த கோடை விழாவை பொறுத்த வரைக்கும் அரசினுடைய சாதனை விளக்க கண்காட்சிகளும் அதே போல பல்வேறு அரங்குகளும் அமைக்கப்பட்டு தொடர்ந்து பொதுமக்களுடைய பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்காங்க. தற்போது நம்மிடையே பொதுமக்கள் சுற்றுலா பயணிகள் இணைஞ்சிருக்காங்க. அம்மா வணக்கம், உங்களுடைய பேர் என்ன, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, இங்க எப்படி இருக்கு கோடை விழா?
என் பேர் ரம்யா. நான் இங்கே ஜமுனாமத்தூர்லேருந்து தான் வந்திருக்கேன். நல்லா சிறப்பாக இருக்குது கோடை விழா. நல்லா இருக்குது. இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு நேச்சுரலாக பண்ணியிருக்காங்க. இந்த நேச்சுரலாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. குதிரை, அப்புறம் இந்த காளை அடக்கிற மாதிரி எல்லாம் வச்சு இந்த வாட்டி நல்லா புதுசாக இருக்குது. கலை நிகழ்ச்சிலாம் நிறைய சொல்லியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இன்னும் நல்லா பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. நிறைய மக்கள் வருவாங்க. Thank you so much.
அது மட்டும் இல்லாமல் இந்த கோடை விழாவை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற சுற்றுலா தலங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பீமன் நீர்வீழ்ச்சி, அதே போல் இங்கே இருக்கிற படகு ச படகு இல்லம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலே வந்து சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டு வச்சிருக்காங்க. இங்கு இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இங்கே இருக்கிற குறிப்பாக இந்த ஜ ஜவ்வாது மலையை பொறுத்த சுற்றி உள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்களுடைய பொருளாதாரமும் பொருளாதார மேம்படவும் அதே போல் அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பதற்காகவும் இந்த ஒவ்வொரு ஆண்டும் இந்த கோடை விழாவானது வந்து நடத்தப்பட்டு வருகிறது. இருபதாவது ஆண்டாக இந்த கோடை விழாவானது தற்போது நடைபெற்று இருக்கு. தொடர்ந்து இன்று இரவு பார்த்தீங்கன்னாக்கா வான வேடிக்கை உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செஞ்சு செஞ்சு செய்யப்பட்டிருக்கு. தற்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோடை விழாவை குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை மாவட்டத்துடைய ஆட்சியர் தற்போது நம்மிடையே இணைஞ்சிருக்காரு. அவரிடம் இந்த இந்த கோடை விழாவினுடைய ஏற்பாடுகள் குறித்து கேட்கலாம். சார் வணக்கம். தற்போது இந்த ஜவ்வாது மலையினுடைய இந்த கோடை விழாவுக்கான என்ன வேற பயணிகளுக்கு அவருக்கு என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம் சார்?
ஜவ்வாது மலை இந்த ரெண்டு நாள் நடக்கிற இந்த விழாவிற்காக நாங்கள் மூணு இடங்களில் மேடைகள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். மூணு இடங்களில் கலை நிகழ்ச்சிகள் தொடர்ந்து ரெண்டு நாள் நடக்கப்படும். அதே போல் முதல் முதலாக ஜவ்வாது மலை கொடை விழாவில் நாங்கள் பேராசீலிங் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். ஈவினிங் வந்து ஏழுலேருந்து எட்டு மணி வரைக்கும் கிராக்கர் ஷோ கொமட்டூர் ஏரியில் ஏரியில் கிராக்கர் ஷோ ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அதே போல் ராத்திரி எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் மக்களுக்காக மொபைல் தியேட்டர் மூலமாக ஒரு படம் இலவசமாக காமிக்கப்படும். அது அந்த ஏற்பாடுகளும் நாங்கள் செஞ்சுன்னு இருக்கோம். அதே போல் விளையாட்டு போட்டிகள் அனைவரும் இன்றைக்கும் நாளைக்கும் ரெண்டு நாள் வந்து பல்வேறு விளையாட்டு போட்டிகள் ந நடக்கப்படும். அதனுடைய பரிசுகள் வந்து நாளைக்கு நிறைவு விழாவில் வழங்கப்படும். நிகழ்ச்சி பொறுத்தவரை காலையில் நாங்கள் ஒரு ஊர்வலம் கண்டக்ட் பண்ணிட்டோம். அதில் வந்து தமிழ்நாட்டில் இருக்க பல்வேறு கல்லூரியிலேருந்து மற்றும் இசைக்கல்லூரியிலேருந்து இங்கே இருக்கிற லோக்கல் ட்ரைபல்ஸ்லேருந்து நிறைய டான்ஸும் நிறைய கலை நிகழ்ச்சிகள் அவங்க பண்ணாங்க. ரெண்டு நாள் பரதநாட்டியத்திலேருந்து பல்வேறு லோக்கல் டான்சஸ் வரைக்கும் எல்லா நிகழ்ச்சிகள் இதில் உண்டு.
சார், குறிப்பாக இங்கே இங்கே வைக்கப்பட்டிருக்கிற இந்த மலர் கண்காட்சிகள் எத்தனை மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு, எவ்வளோ மலர்களை கொண்டு செய்யப்பட்டிருக்கு சார் அலங்காரங்கள்லாம்? ஃப்ளவர்ஸ் அலங்காரம்
Flowers I think we have given one full one acre area, ஒரு ஏக்கர் ஏரியா ஃபுல்லாகவே வந்து நம்ம ஃப்ளவர்ஸுக்காக ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கோம். அவங்க மூலமாக ஒரு ஏக்கர் ஹார்டிகல்ச்சருக்கும் ஒரு ஏக்கர் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து இங்கே வெவ்வேறு ஷேப்பில் வந்து இந்த ஃப்ளவர்ஸ் ஏற்பாடு பண்ணிவிட்டு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க கண்காட்சிக்காக. இது வந்து அதனுடைய நோக்கம் வந்து வெவ்வேறு டைப் ஆஃப் ஃப்ளவர்ஸ் வந்து ஜவ்வாது மலையில் இருக்க மக்களுக்காக தெ மக்களுக்கு தெரியணும். அதில் எதை கல்டிவேஷன் பண்ணணும் அது அடுத்த விஷயம். ஆனால் இந்த மாதிரி பூக்கள் உலகத்தில் இருக்கிறது அதை அதனுடைய அறிமுகம் அவங்க படுத்தணும். அந்த கல்டிவேட் பண்ணுறதுக்கு அடுத்தா என்ன செய்யணும் அதை அவங்க தோட்டக்கலை துறையில் அடுத்த அவங்க கேள்விப்பட்டலாம்.
குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் சொன்ன அதாவது ஏற்பாடுகள் பணிகள் குறித்திருப்பீங்க. குறிப்பாக இந்த பகுதியில் எந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய செய்யப்பட்டு குறித்து பேசுவதற்காக காவல்துறை கண்காணிப்பாளர் பொன்னி அவர் இருக்காங்க. மேடம், நீங்கள் சொல்லுங்க, குறிப்பாக இந்த கோடை விழாக்கு எவ்வளோ காவலர்கள் பாதுகாப்பு ஏற்பட்டிருக்காங்க, பொதுமக்களுக்கு சிரமமின்றி வந்து போறதுக்கு என்னென்ன ஏற்பாடு பண்ணியிருக்கோம் நாங்கள்?
திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறை சார்பாக நாங்கள் வந்து இரண்டு நாட்களுக்கு கோடை விழாக்காக சிறப்பான பந்தோபஸ்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். மக்கள் கூடுற எல்லா இடத்துலையும் சிறப்பான பாதுகாப்பு அம்சங்கள் செய்திருக்கோம். டிராஃபிக்ல இருந்து எல்லாமே மாவட்ட காவல்துறை இதை சிறப்பாக செஞ்சிருக்கு.
குறிப்பாக இரண்டு நாட்கள் நடைபெறுகின்ற இந்த கோடை விழாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சுமார் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கே வந்து குவிஞ்சிருக்காங்க. குறிப்பாக மலை கிராம மக்களுக்காகவே நடத்தப்படுகின்ற இந்த கோடை இந்த கோடை விழா என்பதால் வந்து இதனை காண்பதற்காக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, குறிப்பாக விழுப்புரம், அதே போல வேலூர், சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து இங்கே வந்து குவிய தொடங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு அரங்குகளும் இங்கே வந்து அமைச்சு அமைச்சிருக்காங்க.